அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது நாளைய தினம் 4/4/2025 வெள்ளிக்கிழமை நமக்கு அமைந்திருக்கக்கூடிய மிக மிக அற்புதமான 444 மேனிஃபெஸ்டேஷன் டே. இந்த பதிவை நீங்கள் பார்க்குறீங்கன்னா நிச்சயமாக நாளைய தினம் நீங்கள் செய்யக்கூடிய ஒரு சின்ன விஷயத்தின் மூலம் உங்களுடைய பொருளாதாரம் அப்படிங்கிறது பல மடங்கு முன்னேற்றம் அடையும். அதில் நீங்கள் துளி கூட சந்தேகப்பட தேவையில்லை. நம்ம சேனலில் இருக்கக்கூடிய முக்காவாசியான பதிவுகள் இறை வழிபாடு சம்பந்தப்பட்டவை. ஆனால் இப்படிப்பட்ட இந்த magic day, miracle day, manifestation day இதெல்லாம் இறை நம்பிக்கை இல்லாதவங்களும் செய்யலாம், இருக்கிறவங்களும் செய்யலாம். ஏன்னா இதில் எந்தவித பூஜை புனஸ்காரங்கள், விளக்கேற்றுறது, குளிச்சுட்டு ஏற்றணும், கோலம் போடணும், நெய்வேத்தியம் வைக்கணும் அப்படின்லாம் எந்த ஒரு விஷயமுமே கிடையவே கிடையாதுங்க. எல்லாருமே செய்யலாம். ஆண்கள், பெண்கள், எந்த மதத்தை சார்ந்தவர்கள் யார் வேணாலும் செய்யலாம். ஏன்னா எல்லாருக்குமே பிரபஞ்சம் அப்படிங்கிறது ஒன்று தான். நம்மளுக்கு மேலான ஒரு சக்தி இருக்குது. நீங்கள் என்ன கேட்டாலும் அதை கொடுப்பதற்கு அது காத்திருக்கிறது. ஆனால் நம்ம யாரும் நம்பிக்கையோட பிரபஞ்சத்துக்கிட்ட எனக்கு இதை கொடு, எனக்கு இது வேணும் அப்படின்னு உரிமையோட கேட்கறது கிடையாது. ஆமாம், இதெல்லாம் எங்கே நடக்க போகுது, சும்மானாலும் கனவு காண வேண்டியது தான் அப்படின்னுட்டு நம்ம பல விஷயங்களை விட்டுடுறோம். நீங்கள் நம்பிக்கையோடு அதே நேரத்தில் அதற்கான உழைப்பையும் நல்லா கேட்டுக்கோங்க, அதற்கான உழைப்பையும் விடாமுயற்சியையும் தன்னம்பிக்கையையும் நீங்கள் ஒரு புறம் அது மட்டும் போயிட்டே இருக்கும் பொழுது, இன்னொரு புறம் இப்படிப்பட்ட விஷயங்களை நீங்கள் செய்யும் பொழுது இரண்டும் சேர்ந்து உங்களுக்கு ஒரு நாளில் நல்ல பலன் கொடுத்தே தீரும். அது வந்து கொடுக்காமலாம் போகவே போகாது. நேரம் அந்த காலம் வேணால் மாறுபடலாம். ஒரு சிலருக்கு சீக்கிரம் கிடைக்கும், ஒரு சிலருக்கு லேட்டாக கிடைக்கும். ஆனால் கிடைத்தே தீரும். ஏற்கனவே நம்ம சேனலில் நாளைய தினம் சரியாக காலை 4:44 மணிக்கு, அதே போல் மாலை 4:44 மணிக்கு நீங்கள் செய்ய வேண்டிய மிக சக்தி வாய்ந்த ஒரு வழிபாடை நான் சொல்லியிருக்கிறேன். அந்த பதிவை போட்டதுமே நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனுக்கு கீழே நான் இருக்கக்கூடிய இடத்துல பிரியாணி இலை கிடைக்காது, நான் வெளிநாட்டில் இருக்கிறேன், ஸ்ரீலங்காவில் இருக்கிறேன், நான் என்ன செய்யறது அப்படின்ட்டு நிறைய பேர் கேட்டிருக்கிறீங்க. இந்த ஒரு வழிபாட்டுக்கு பிரியாணி இலையும் வேண்டாம், பேனாவும் வேண்டாம். ஜஸ்ட்டு நீங்கள் வாயை துறந்து உங்களுடைய நம்பிக்கையோடு இந்த ஒரு வரியை 4 முறை உச்சரிக்க போறீங்க. அப்படி அந்த வரியை 4 முறை அந்த குறிப்பிட்ட நேரத்தில் உச்சரித்தாலே போதுமானது. என்ன நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை காலையில் 4 மணிலேருந்து 4:59 மணி வரை.
இந்த டைமில் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அப்படி இல்லைன்னா நாளை மாலை வரக்கூடிய 4லேருந்து 4:59 மணி வரை இந்த 59 நிமிடங்களை பயன்படுத்திக்கலாம். 5 மணி அப்படின்னு வந்துச்சுன்னா நீங்கள் அதை பயன்படுத்தக்கூடாது. இந்த 2 நேரங்களை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த 2 நேரத்தில் நாலே நாலு வரிகளை தான் நீங்கள் உச்சரிக்க போகிறீங்க. இதை விட ஒரு எளிய வழிபாடு ஏதாவது இருக்குமா? நீங்களே சொல்லுங்கள். நீங்கள் குளிக்கணும், இல்லை நீங்கள் நாளைக்கு அசைவம் சாப்பிட்டாலும் பரவாயில்ல, மாதவிடாய் காலத்தில் இருந்தாலும் பரவாயில்ல, தீட்டு காலத்தில் இருந்தாலும் பரவாயில்ல, எந்த பிரச்சனையுமே இல்லை. ஜஸ்ட்டு இந்த ஒரு வரியை 4 முறை நீங்கள் முழு நம்பிக்கையோட உச்சரிங்க. ஏன்னா நாளைக்கு வெள்ளிக்கிழமை, வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே சுக்கிர பகவானோட ஆதிக்கத்தின் கீழ் உள்ள ஒரு நாள் தான். சுக்கிரன் அப்படிங்கிறவர் நமக்கு சுகபோகங்களை எல்லாம் அள்ளித்தரக்கூடியவர். வீனஸ் அப்படிங்கிறவர் உங்களுக்கு அனைத்து சுகபோகங்களையும் அள்ளித்தரக்கூடியவர் தான் வீனஸ். ஸோ வெள்ளிக்கிழமை காலை வந்து இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீங்கள் இந்த ஒரு வரியை 4 முறை உச்சரிப்பதன் மூலம் உங்களுக்கு இருக்கக்கூடிய தீராத பணக்கஷ்டம் அப்படிங்கிறது தீரும், வறுமை தீரும், கடன் பிரச்சனை தீரும், பணம் பல மடங்கு பல மடங்கு, இதை வந்து நல்லா கேளுங்க, பல மடங்கு பெருகும். எப்படிங்க பெருகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ உங்களுக்கு ஒருத்தர் பணம் தரணும், ரொம்ப நாளாக பணம் தராமல் இழுத்தடிக்கிறாரு, அவர் தானாகவே தேடி வந்து தருவார். இல்லை உங்களுக்கு ஆஃபீஸ்லேயோ அல்லது வேலை செய்யக்கூடிய இடத்துலையோ ஏதோ பணம் பாக்கி இருக்குது, அந்த பணம் உங்களுக்கு வரும். உங்ககிட்ட எப்பயோ வாங்கினவங்க, உங்கள் ஃப்ரெண்டோ ரிலேட்டிவோ ஒரு பணம் வாங்கிட்டு போனவங்க அல்லது ஒரு நகை வாங்கிட்டு போனவங்க, அவங்களே வந்து அந்த நகையையோ பணத்தையோ உங்ககிட்ட தருவாங்க. ஏதோ ஒரு வழியில பிரபஞ்சம் அதை நடத்தி வைக்கும். நீங்க நம்பிக்கை மட்டும் வையுங்க, மீதி அனைத்து வேலையையும் பிரபஞ்சம் பார்த்துக்கும். அது எப்படி வரும், அது எப்படி நடக்கும் அப்படிங்கிற எதிர்மறையான கேள்விகளை நீங்க கேட்காதீங்க. இந்த வரியை மட்டும் உச்சரிச்சுட்டு நம்பிக்கையோட நீங்க காத்திருங்க, நிச்சயமாக அது நடந்தே தீரும். நாளை காலை செய்யலாம் அல்லது மாலை செய்யலாம். இல்லை நான் 2 வேளையும் செய்யட்டுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக நீங்கள் செய்யலாம், அது உங்களுடைய விருப்பம். சரி, அந்த சக்தி வாய்ந்த ஒரு வரி என்ன அப்படிங்கிறத இப்போ பார்த்துடலாம். நீங்கள் உச்சரிக்க வேண்டிய அந்த சக்தி வாய்ந்த ஒரு வரி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, rush on count now done, rush on count now done. எப்படிப்பட்ட சிக்கலான பண பிரச்சனையில் நீங்கள் சிக்கி இருந்தாலும் அதிலிருந்து மிக எளிதாக வெளிவர நீங்கள் உச்சரிக்க வேண்டிய மிக மிக சக்தி வாய்ந்த பணத்தை ஈர்க்கும் ஒரு வரி மந்திரம். இது எல்லாமே தனித்தனியான ஒரு ஸ்விட்ச் வேர்டு. இதை எல்லாத்தையும் சேர்த்து நம்ம இதை மாதிரி ஒரு சென்டென்ஸாக வந்து இருக்குது. ஸோ இதை நான் தமிழ்லேயும் கீழே கொடுத்துருக்குறேன். Rush on count now done. இதை வந்து நீங்கள் காலையில் முகம் கை கால் அலம்பிட்டு ப்ரஷ் பண்ணிட்டு உச்சரிக்கிறதுனாலும் உச்சரிக்கலாம், அல்லது நீங்கள் அப்படியே உச்சரிப்பதனாலும் உச்சரிக்கலாம். சரிங்களா? ஒவ்வொரு முறையும் நீங்கள் உச்சரிக்கும் பொழுது நல்ல ஆசுவாசமாக மூச்சை உள்ளிழுத்து வெளியில் விட்டு நல்ல மகிழ்ச்சியான மனநிலையோடு, நேர்மறையான மனநிலையோடு rush on count now done அப்படிங்கிறத நீங்கள் உணர்ந்து உச்சரிங்க. மெக்கானிக்கலாக உச்சரிக்காதீங்க, பொறுமையாக உணர்ந்து உச்சரிங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து முழு பலன் அப்படிங்கிறது கிடைக்கும். நீங்கள் வந்து 4 முறை உச்சரிக்கலாம் அல்லது 44 முறை உச்சரிக்கலாம், அது வந்து உங்களுடைய விருப்பம். இதை நீங்கள் உச்சரித்த கையோட, அதாவது இதை வந்து நீங்கள் உச்சரிக்கணும். இதை உச்சரித்த கையோடு நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்ககிட்ட ஒரு 4 ரூபாய் சில்லறை இருக்கும். ஒரு ஒரு ரூபாயாக எடுத்துக்கலாம் அல்லது 2 ரூபாயாக எடுத்துக்கலாம், அது உங்களோட விருப்பம். வெளிநாட்டில் இருக்கிறவங்க உங்கள் நாட்டு கரன்சி 4 ருபீஸ் ஏதாவது இருந்தால் எடுத்துக்கோங்க. அந்த வேலையில் இதை நீங்கள் உச்சரிச்சுட்டு அந்த 4 ரூபாயை நீங்கள் வந்து பணம் சேமித்து வைக்கக்கூடிய இடத்துல அதை வையுங்க. நீங்கள் வைக்கிறீங்க பாருங்க அந்த 4 ரூபாய், அது வந்து உங்களுடைய உழைப்பை பொறுத்து 4000ஆகவோ 4 லட்சமாகவோ அல்லது 4 கோடியாகவோ மாறும். அது அவங்கவுங்களுடைய தனிப்பட்ட மன உறுதி, உழைப்பு அதெல்லாம் சார்ந்து தான் அது இருக்கும். நீங்கள் இதை உச்சரிக்கும் பொழுது அந்த ரூபாயை மட்டும் உங்களுடைய வலது கையில் வச்சுக்கோங்க. உச்சரித்து முடித்ததும் அந்த சில்லற காசுகளை வந்து உண்டியலிலேயோ அல்லது நீங்கள் எந்த பாக்ஸில் பணம் வைக்கிறீங்களோ அதில் அல்லது நகை பெட்டியிலையோ நீங்கள் தாராளமாக வைக்கலாம். இப்போது நான் வந்து ரூபாயை இதை மாதிரி ஒரு உண்டியலில் சேர்த்து வைக்கிறேன். அதை மாதிரி நீங்கள் ஏதாவது வச்சுருப்பீங்கல்ல, அதில் வந்து நீங்கள் போடலாம். இப்போ நான் வந்து 2 ரூபா 2 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு 2 நாணயங்கள் எடுத்துருக்கிறேன். ஸோ இதை வந்து நீங்கள் அந்த வார்த்தையை, அந்த வரியை 4 முறை உச்சரித்ததும் இதை மாதிரி இதில் போட்டுடலாம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு கட்டாயமாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.